இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 51 முதல் 58 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றதல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 20வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம் என்று சொல்லுகிறார். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவாகிய ஆண்டவர் இயேசுவை நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் நம்முடைய ஆன்ம உணவாக பானமாக பெற்றுக்கொள்ளுகிறோம்.
நாம் திருப்பலியிலே கலந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவை உணவாக உட்கொண்டு அவரை போல வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். எதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே உணவாக கொடுக்கிறார்? அவரை உட்கொள்ளக்கூடிய நாம் அவரை போல வாழ வேண்டும், அவரை போல அன்பு செய்ய வேண்டும், அவரை போல மன்னிக்க வேண்டும், அவரை போல நாம் வாழ்வு கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திருப்பலியினுடைய மேன்மையை உணர்ந்தவர்களாய் நாம் நம்பிக்கையோடு கலந்து கொள்ளுகிறோம். அந்த திருப்பலியுடைய ஆற்றலை, அருளை, ஆசீர்வாதத்தை நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் அவர்களுக்கும் கிடைக்கும்படியாய் நாம் பகிர்ந்து கொள்ளுகிறோம். இதற்கெல்லாம் இந்த விசுவாசத்திற்கு, இந்த நம்பிக்கைக்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்து வல்லமையோடு 40 ஆண்டுகளாய் வழிநடத்தி வருகிறார். கானான் தேசத்தை நோக்கி அந்த விடுதலை பயணத்திலே 40 ஆண்டுகளும் ஆண்டவர் வானிலிருந்து அவர்களுக்கு உணவு கொடுத்தார். மன்னாவையும் காடையையும் இலவசமாக பொழிந்தார். எல்லா மக்களுக்கும் இறைச்சி உணவாக கிடைத்தது, இலவசமாக கிடைத்தது. அவர்கள் இறுதியிலே கானான் தேசத்தை, ஒரு சொந்த நாட்டை பரிசாக பெற்றுக்கொண்டார்கள். இதோ விண்ணகம் நம்முடைய தாய்நாடு. அந்த கானான் தேசத்தை நோக்கி இன்று நாம் ஒவ்வொருவரும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்திலே நாம் சோர்ந்து போய்விடாமல் இருக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரே உணவாக வருகிறார். வார்த்தையான உணவாகவும் இன்னும் அப்பத்தின் வடிவிலும் உணவாகவும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருப்பலியின் வழியாக வந்து நமக்கு வாழ்வு கொடுக்கிறார். வார்த்தையான தெய்வம் நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்து, வாழ்வை நமக்கு சொல்லிக் கொடுத்து நம்மை வழிநடத்தும்படியாய் வார்த்தை உணவாக ஆண்டவர் இயேசு வருகிறார். யோவான் நற்செய்தி முதல் அதிகாரத்திலே பார்க்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அது கடவுளாகவும் இருந்தது. அந்த வாக்கு மனிதரானார். அந்த வார்த்தையான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதரானார், நம் மத்தியிலே குடிகொண்டார். எனவே வார்த்தையான இயேசு கிறிஸ்து திருப்பலியின் வழியாக, அந்த maraiurai இறை வார்த்தையின் வழியாக நம்மோடு பேசுகிறார். நம்முடைய வாழ்வை நாம் சரி செய்து கொள்ளும்படியான அழைப்பை கொடுக்கிறார்.
அதே திருப்பலியிலே இரண்டாம் பகுதியிலே வெண்ணிற அப்பம் திராட்சை ரசம் இயேசுடைய திருவுடலாய் திருரத்தமாய் நமக்காக மாறுகிறது. குருவானவர் அர்ச்சித்து தருகிறார். அந்த உணவு இன்னும் நம்மை திடப்படுத்துகிறது. நாம் சோர்ந்து போய் உள்ளம் உடைந்தோராய் இளைப்பாறுதலுக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த கிறிஸ்துடைய திருவுடலும் திருரத்தமும் நம்மை இன்னும் உற்சாகப்படுத்துகிறது, திடப்படுத்துகிறது. அந்த விண்ணகம் என்னும் கானான் தேசத்தை நோக்கிய நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே ஆண்டவர் இப்படியாக உணவாக வந்து, வார்த்தை உணவாக, இன்னுமாக நம் பசி போக்கும் உணவாக நம்மை தேற்றி நம்மை வழி நடத்துகிறார். எதற்காக? நாம் நம்மோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆசீர்வாதமானவராய் இருக்க வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஒவ்வொரு திருப்பலியின் வழியாகவும் ஆசீர்வதித்து வருகிறார். ஆனால் இன்று நாம் திருப்பலிக்கு செல்லுகிறோம், நம்பிக்கையோடு இயேசுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம், அவருடைய திருவுடலை திரு இரத்தத்தை உட்கொள்ளுகிறோம். நம்முடைய வாழ்க்கை நம் ஆண்டவர் இயேசுவை போல மாறி இருக்கிறதா? நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசுவை போல நான் என்னோடு இருப்பவரை மன்னிக்கிறேனா? ஆண்டவர் இயேசுவை போல நம்மோடு இருப்பவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோமா? நம் ஆண்டவர் இயேசுவை போல பாவி என்று யாரையும் ஒதுக்கி விடாமல் அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களோடு உணவருந்தி உறவை புதுப்பித்துக் கொள்ளுகிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உட்கொள்ளக்கூடிய நாம் அவரை போல வாழ்வு கொடுப்பவராய் இருக்க வேண்டும். பிறரை திடப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பிறரை உற்சாகப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பிறருக்கு நாமே ஆபிரகாமை போல ஆசியாக இருக்க வேண்டும். ஆசீர் வழங்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். எனவே இந்த நாளிலே திருப்பலிக்காய் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அங்கே பெற்றுக்கொண்ட வாழ்வை நம்மோடு இருப்பவரிடத்திலே தொடக்க கால கிறிஸ்தவர்களைப் போல பகிர்ந்து வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வானிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவாகி எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும்.
இயேசு தெய்வமே, இதோ திருப்பலியின் வழியாக வார்த்தையாக உணவாக வந்து எங்களை நல்வழிப்படுத்துவதற்காக, எங்களை தேற்றுவதற்காக, எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் உம்முடைய திருப்பலியின் வல்லமை, உம்முடைய திருப்பலினுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும்படியாய் ஜெபம் செய்கிறோம். குறிப்பாக உடல் நோய்களினால், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இன்றே முழுமையான நல்ல உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் ஜெபம் செய்கிறோம். ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு மீண்டும் வாழ்வை கொடுப்பீராக. இதோ எத்தனையோ நபர்கள் குடி போதைக்கு அடிமையாகி குடும்பத்தினுடைய பொறுப்பை உணராமல் தான் தோன்றித்தனமாய் இதோ இந்த பாவத்திலே சிக்கி தவித்து கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவரே, இந்த அடிமை நிலையிலிருந்து நீரே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. நீரே இன்று அவர்களுக்கு உம்முடைய திருமுக ஒளியினால் மீட்பை கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ அவர்களுடைய தொழிலின் வழியாக தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசு ஆண்டவரே உம்முடைய அமைதி சமாதானமும் தங்கி இருக்கட்டும். நீரே இந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் ஞானத்தோடு செயல்படும்படியாய் ஞானத்தை பரிசாய் கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் பரிவோடு இருக்கவும் உதவி செய்யவும் எங்களை நீர் வழிநடத்தும் தெய்வமே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் மேலான பாதுகாப்பை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. சோர்வுற்று இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தோடு பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் தேற்றும், எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.